அது வந்து அந்த கேள்வியை வந்து யார்கிட்ட கேட்கணும்? நீங்க என்கிட்ட கேட்டா இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பலன்னு சொல்றேன். இந்த கேள்வியை வந்து தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்களை, அது காங்கிரஸ் கட்சி உறுப்பினராக இருந்தாலும் சரி, திமுக உறுப்பினராக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட அவங்கள கேள்வி என்ன கேட்காதீங்க. பல முறை இப்படிதான் சொன்னாங்க.
ம்.
அதாவது 2009 பாராளுமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸ் கூட கூட்டணி சேர்ந்தா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடையும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து 30 29 இடத்துக்கு மேலே எடுத்தோம். அதனால வந்து தேர்தல் சமயத்தில் தான் இதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது தவிர இந்த யூகம்லாம், இந்த ஆர்வம் சொல்றது, அதாவது இது இப்படி நடக்கும் இது இப்படி நடக்காதுன்னு சொல்றதெல்லாம் இப்ப பேச முடியாது.
ம்.
எந்த அரசியல் கட்சி சந்தர்ப்பவாதம் இல்லை.
சொல்றாரு. ம்.
நீங்க காங்கிரஸ் மட்டும் சொல்றீங்க, எந்த அரசியல் கட்சி சந்தர்ப்பவாதமா இல்லை சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம். அனைத்து.
தேர்தல் வரும்போது சில அரசியல் கட்சிகள் வந்து தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் தேர்தல் போது கூட்டணி சேர்த்துவாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு கழட்டி விட்டுருவாங்க. இது தொடர்ந்து இருந்து வர்றது, இது ஒன்றும் புதுசு கிடையாது.
ம்.
அதாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவோட இருந்தோம், அண்ணா திமுகவோட போனோம், அப்புறம் திமுகவோட வந்தோம், அப்புறம் அண்ணா திமுகவோட போனோம். இது மாறி மாறி வருது. இதுல என்ன இருக்கு, மாத்த என்ன இருக்கு? அதாவது இந்த கேள்வியை நீங்க யாருகிட்ட கேட்கணும்னு சொன்னா மக்கள்கிட்ட தான் கேட்கணும்.
ம். ம்.
ஓட்டு போட்ட மக்கள் தான் கேட்கணும்.
ம்.
இது மக்களுக்கு செஞ்ச துரோகம் அவங்க அந்த மக்களே நினைக்கிறது இல்லை.
ம்.
அடுத்த கூட்டணி வந்து மாறி வந்து அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள்.
ம்.
அப்ப என்ன மக்களுக்கு இது துரோகமா? அது அடுத்த தடவை மாறி சொல்றோம், அதையும் தானே நம்பி ஓட்டு போடுறாங்க. ஏன் சார்? யாரும் ஏமாளி கிடையாது, யாரும் புச்சாலியும் கிடையாது.
இந்த கேம்ல
சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து காங்கிரஸ் தலைமையை விமர்சனம் செய்யறதும், காங்கிரஸ் கட்சி விமர்சனம் செய்யறதும், கொச்சப்படுத்தி பேசுறதும்.
ம். ம்.
நீ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்ட பிறகு ஒரு அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கணும். அதாவது தெருவில் போகிற மாதிரி பேசக்கூடாது. நாங்கள் பல தலைவர்களை வந்து இந்த தீவிரவாதத்துக்கு எதிர்ப்பாக நாங்கள் வந்து இப்போ நக்சல்வாதத்துக்கு எதிர்ப்பாக நாங்கள் எழுந்திருக்கிறோம்.
இழந்திருக்கும்.
அதனால தான் நான் சொன்னேன், இந்த நக்சல்வாதிகளை பார்த்தவங்க நாங்கள். ஆனால் இது போல சீமான்றவங்களாம் எங்களுக்கு சுண்டக்கான்னு சொன்னேன். இந்த கான்டெக்ட்லாம் சொன்னேன் தவிர, ஆமாம் அதனால தான் சொன்னேன் தவிர நீங்கள் வந்து பொதுப்படையாக நான் ஒன்றும் பேசலை.
இந்த பொருள்ல தான் சொல்லி
இந்த Facebook, Twitter வச்சுக்கிறவங்களாம் நேரம் போகாதவங்க பண்ற வேலை இது. என்ன கிண்டல் பண்றவனே பார்த்துக்கிறேன், நான் விமர்சனம் பண்றவங்களையும் பார்த்துருக்கிறேன், பெருமையா பேசுறவங்க பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் ஒரே சமமா பாவிக்கிறாள். நான் கிண்டல் பண்றாங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் என்ன நாளை கேட்குறீங்க சார்? அதான் நான் இப்ப என்ன சொல்றேன், நான் அது விரைவில் ஆரம்பிப்பேன்னு சொல்றேன்.